சின்னம்மா, சித்தப்பா, அத்தை, மாமா, அண்ணன், தம்பிகள் என்று சரியான வாழ்வியலை வாழ முடியாமல் இருக்கும்போது, என் பிள்ளைகளுக்கு சமமான தரமான கல்வி கிடைக்காமல் இருக்கும் பொழுது, படித்தவர்களுக்கு வேலை கிடைக்காமல் இருக்கும்போது, வாழ்பவர்களுக்கு சரியான குடியிருப்பு, சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகளை கூட இந்த அரசுகள் அமைத்து கொடுக்காது இருக்கும் பொழுது, எங்களுக்கென்று ஒரு வாழ்வியல் போதும் என்று கடந்து போக நாங்கள் தயாராக இல்லை. அதனால் படித்த இளைஞர் பெருகூட்டம் லஞ்ச ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தை, லஞ்ச ஊழலற்ற நேர்மையான அரசியலை இந்த மண்ணில் விதைக்கவும் காலூன்ற செய்யவும், நிலம் சார்ந்த வளம் சார்ந்த அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையை விட்டு செல்லவும் அரசியல் தளத்திற்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். மிகப்பெரிய ஒரு விடயமாக நான் போகின்ற இடங்கள் எல்லாம் சொல்கிறேன். இந்த பூம்புகார் சட்டமன்ற தொகுதி நாம் வேண்டுமானால் ஒவ்வொரு பகுதிக்கான கிராம பெயர்களை பிறகு வந்த நாட்களில் வைத்துக் கொண்டோம். ஆனால் இந்த பெரும் பகுதிக்கு பெயரே 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து புகார் பெரும்பதிதான், புகார் நகரம்தான். அப்படிப்பட்ட புகார் நகரம் ஒரு பெண்ணினுடைய பெருமையால் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பகுதியாக மாறியது. ஆனால் இந்த பகுதியில் தான் 70 ஆண்டு காலமாக பெண்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அதனை உடைத்து பெண்களுக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சி இங்கு மட்டுமல்ல 234 தொகுதியிலும் யாருடனும் கூட்டணி இல்லாமல் மக்களுடன் மட்டும்தான் கூட்டணி என்று 50 விழுக்காடு பெண்களுக்கு தந்து 117 இடங்களில் பெண்களுக்கும் 117 இடங்களை ஆண்களுக்கும் கொடுத்துள்ள மிகப்பெரிய வரலாற்று சாதனையை நிகழ்த்தியும் உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன். நிறைய விடயங்களை பேசணும்னு எனக்கு ஆசை. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல், உங்களுடைய மனசுல இருக்கிற வெறுமை, ஆண்டாண்டு காலமாக கிட்டத்தட்ட 65 ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்திவிட்டு நம் வறுமை போகாமல் இன்னும் ஏழை விவசாயி, ஏழை விவசாயி, ஏழை விவசாயி என்று சொல்லியே நம் வாக்குகளை 80 ஆண்டு காலமாக பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் விவசாயி ஏழை அல்ல, வெல்ல போறான் விவசாயி என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கு. நீங்க நினைக்கலாம், இன்னும் 2 மாசம் இருக்க தேர்தலுக்கு, அதுக்குள்ள ஏன் இந்த அம்மா வந்து இங்க நின்று கத்திட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். நாங்கள் பெரிய பணபலம் படைத்தவர்கள் அல்ல. ஊரை கொள்ளையடித்து நாட்டை கொள்ளையடித்து ஒரு 50 தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு அந்த காசை எப்படி தேர்தலில் செலவு பண்ணி ஜெயிக்கலான்னு வந்த கூட்டம் அல்ல.
நாங்கள் உங்களுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள். விவசாயிகள் போராட்டமா நாங்க நின்று இருக்கிறோம், ஜல்லிக்கட்டு போராட்டமா நாங்க நின்று இருக்கிறோம், மாணவர்கள் போராட்டமா நின்றுக்கிறோம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைகள் நடந்த போராட்டமா நாங்கள் நின்றுக்கிறோம், மீனவர்கள் போராட்டமா நாங்கள் நின்றுக்கிறோம், ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிர்ப்பா நாங்கள் நின்றுக்கிறோம், கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிர்ப்பா நாங்கள் நின்றுக்கிறோம், தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டில் சுட்டுக் கொல்லப்பட்ட என் உறவுகளுக்காக நாங்கள் நின்றிருக்கிறோம், கத்தி இருக்கிறோம், போராடி இருக்கிறோம். இவ்வளவு போராட்டங்களுக்கு நடுவில் தான் இந்த 65 ஆண்டு காலம் கொடுக்க முடியாத சரியான வாழ்வை வர்ற 5 ஆண்டுல கொடுத்துடுறோம்னு இந்த திராவிட கட்சிகள் வர்றாங்க. நீங்க தான் அரசாள்றீங்க. 35 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம், 30 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்திருந்தால் எதுக்கு 13 கட்சிகளுடன் கூட்டணி? தனிச்சு நின்று இருக்கணும்ல, தனிச்சு நின்று தேர்தலை சந்திச்சிருக்கணும்ல. எங்களை சொல்றாங்க சின்ன பிள்ளைங்க கட்சி. ஆனால் 234 தொகுதியிலும் ஒரு கட்சி தனித்து நிற்கிறது என்றால் பெரிய கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னைக்கு வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கு? நீங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள். நான் கேட்கும் கேள்வி நியாயமானதா என்று நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க. ஓட்டு எதுக்கு போட்டீங்க? வாக்கு என்பதை எதுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை போடுறீங்க? எதுக்கு போடுறீங்க? உங்களை தான் கேள்வி கேட்கிறேன். மக்களுக்கு செய்வாங்கன்னு போடுறோங்க. வேற வேற எதுக்கு போடுறீங்க? இல்ல பரவாயில்ல சொல்லுங்க. எவ்வளவு கேள்வி கேட்டீங்க வந்து நின்னோன்னா, அதனால ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது, யார் வேணா பேசலாம். நல்லது செய்வாங்கன்னே ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை நலமாக மாறிவிட்டதா? நல்ல குடியிருப்பு இருக்குங்க, நல்ல சாலை வசதி இருக்கு, நான் ஒருத்தர்ட்டையும் கடன் வாங்கல, என் பிள்ளைகள்லாம் இலவசமா நல்லா படிக்குது, நான் படிப்புக்கு செலவே பண்ணல, நல்ல குடிநீர் என்னை தேடி வருகிறது, நல்ல மருத்துவம் இருக்குது, சாதி பதம் பேதமே கிடையாது, நாங்க சமநிலையில் வாழ்றோம், ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கு, 365 நாள் எனக்கு வேலை கிடைக்குது, ஒரு மாசம் 20,000 ரூபாய் நான் சேமிச்சு வைக்கிறேன், நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டோமா? 65 வருஷ காலம் ஓட்டு போட்டிருக்கிறோம். 35 ஆண்டு காலம் ஒரு கட்சி இருந்திருக்கு, 30 ஆண்டு காலம் இன்னொரு கட்சி இருந்திருக்கு. ஒரு 5 வருஷத்துல சரி பண்ண முடியல, அதுக்கு அடுத்த 5 வருஷத்துல சரி பண்ணிருக்கலாம் இல்லையா? அதுக்கு அடுத்த 5 வருஷம் சரி, 4-5 வருஷம், 5வது 5 வருஷம், மீண்டும் மீண்டும். அப்புறம் தமிழர் என்ற உரிமை இல்லையா? நான் ஒண்ணு சொல்லுவோம்மா, ஒரு தேர்தல்ல ஒரு எம்எல்ஏ போட்டியிடுகிறார் என்றால் நீங்க நேரடியா அந்த கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்வு பண்ண முடியாது. உங்கள் பகுதியில் போட்டியிடுகின்ற எம்எல்ஏவை தான் தேர்வு பண்ண முடியும். ஒரு எம்எல்ஏ என்பவர் எப்படி இருக்கணும்? படித்தவரா இருக்கணும், பண்புள்ளவரா இருக்கணும், சட்ட விரோதமான தொழிலை செய்யாதவரா இருக்கணும், களத்துல மக்களுக்காக நின்று போராடினவரா இருக்கணும், நமக்காக குரல் கொடுப்பவரா இருக்கணும், மக்கள் சேவையை செஞ்சிருக்கணும், சட்டமன்றத்துல எனக்கான உரிமை பேச தெரிஞ்சிருக்கணும், பேசி அதை பெற்று எனக்கு சரியான முறையில கொடுத்திருக்கணும். அவர் தானே ஒரு நல்ல எம்எல்ஏ. இது வரைக்கும் அப்படிப்பட்ட யார், எந்த நபருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க?
யாருக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு போட்டீங்க? நான் சொல்லவா நீங்க யார் யாருக்கு ஓட்டு போட்டீங்க, எதுக்கு ஓட்டு போட்டீங்க நான் சொல்லவா? கட்சியை பார்த்து ஓட்டு போட்டீங்க, சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, தலைவர்களுக்காக ஓட்டு போட்டீங்க, இலவச திட்டங்களுக்காக ஓட்டு போட்டீங்க, சாதி பார்த்து ஓட்டு போட்டீங்க, காசுக்கு ஓட்டு போட்டீங்க. இதை தவிர என் பிள்ளைகளுக்கான அடுத்த தலைமுறைக்கான தேவை இருக்கிறது. என் பிள்ளைகளுக்கான நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து வைக்க வேண்டும், சத்தான தலைமுறையை வளர்க்க வேண்டும், பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், எனக்கான வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், எனக்கான நலத்திட்டங்களை இவர் பெற்றுத் தருவார், இவர் சரியான நபர் என்று நான் வாக்கு செலுத்தினேன். ஒருத்தர் சொல்லுங்க.
நீங்க எப்போதானே வந்திருக்கிறீங்க?
10 ஆண்டுகளாக எங்க அண்ணன் கத்தி கொண்டிருக்கிறார் அம்மா, 10 ஆண்டுகளாக கத்தி கொண்டிருக்கிறார். யாருடனும் கூட்டணி இல்லை என்று 10 ஆண்டுகளாக ஒரே நிலையில் நின்று கொண்டிருக்கிறார். தமிழருக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். எங்க தமிழ் அடிபட்டாலும் முதல் குரல் எங்க அண்ணன் குரலா தான் இருக்கு. இன்னைக்கு விவசாயிகள் டெல்லியில போராடிட்டு இருக்காங்க. எந்த கட்சி வந்து நிக்கிறாங்க? டெல்லி வரை போய் அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்று வீதியெல்லாம் எங்கெல்லாம் கூட்டங்கள் போட முடியுமோ அங்கெல்லாம் ஏழைகள் நாங்கள் 10 ரூபா 5 ரூபா காசு புரட்டி கூட்டம் போட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதுவரைக்கும் வாக்கு செலுத்திய கணவான்கள் எங்கேயாவது விவசாயிகள் போராட்டத்துக்காக நின்று பேசி இருக்கிறார்களா? கூடியிருக்கிறார்களா? விவசாயிகள் பிரச்சனை பத்தி பேசியிருக்கா? நான் ஒன்றை மட்டும் கேட்கிறேமா, விவசாயிகள் வேலை எவ்வளவு நாளைக்கு? 3 மாசம். நடும்போது 1 மாசம், களை பறிக்கும் போது அந்த 1 மாசம், அறுவடை செய்யும் போது ஒரு 2-3 மாசம். இதுதானே வேலை, இதுதான் விவசாய வேலை. வருடத்திற்கு 4 மாசம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்ப என்னாச்சு? நடுறதுக்கு மிஷினு, களை பறிக்கிறதுக்கு மிஷினு, அறுவடைக்கு மிஷினு, கட்டு கட்டுறதுக்கு மிஷினு. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? ஓர நெல்லை அறுக்கிறதுக்கு, கொட்டி கிடக்கிற நெல்லை பொறுக்கிறதுக்கு. இந்த மிஷின் எல்லாம் எங்க இருந்து வருது தெரியுங்களா? தமிழ்நாட்டு மிஷின் ஏதாவது ஒண்ணு பாத்திருக்கீங்களா? இங்க அறுக்கிற மிஷின் ஏதாவது? எல்லாம் ஆந்திராவில இருந்து வருது. யார் சம்பாதிச்சுட்டு போறா? எனக்கான குறைந்தபட்ச வேலை வாய்ப்பு இருந்தது பாத்தீங்களா 3 மாசம், அதுவும் இன்னைக்கு இல்ல. ஆனா நம்ம என்ன கேட்கிறோம்? என் பாரம்பரியம், என்னுடைய குலத்தொழில், என் ரத்தத்தையும் வேர்வையும் நிலத்தை ஊற்றி தண்ணீருக்கு பதிலாக ஊற்றி கலவையாக குழைத்து வைத்திருக்கின்ற அந்த சகதி, அதுதான் எல்லாருக்கும் சோறு போடுது. அந்த மண்ணுல இப்ப எனக்கு வேலை கிடையாது. நாம் வேலையை விட்டு வெளியேறி இருக்கிறோம், வேலையை விட்டு வெளியே இருக்கிறோம். ஆனா என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு 100 நாள் வேலை கொடுக்கலீங்க. பக்கத்து ஊராட்சியில 15 நாள் கொடுக்குறாங்க, எங்களுக்கு 6 நாள் தான் கொடுக்குறாங்க. அது 100 நாள் வேலையே அல்ல, அது 6 நாள் வேலை. வருஷத்துக்கு 6 நாள் தான் வேலை கொடுக்குறாங்க. நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அது 100 நாள் வேலைன்னு. அது 250 நாளைக்கு மாத்தி 7 ஆண்டுகள் ஆகுது. 250 நாளுக்கு அதை மாத்தி. இருப்பினும் அந்த 6 நாள் வேலை கொடுக்கலன்னு சண்டை போடுறோமே தவிர, என் குலத்தொழில், என் பாரம்பரியம், என் ரத்தத்தில் ஊறி இருந்த பண்பாடு, கலாச்சாரம், அதை விட்டு நான் வெளில வந்துட்டேன். எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. என்ன கவலைப்பட்டுட்டோம்? என்கிட்ட என்னங்க இல்லை? நிலம் இருக்கு, தண்ணி இருக்கு, வளம் இருக்கு. எதை நீங்கள் மண்ணில் போட்டாலும், எதை மண்ணில் போட்டாலும் விதைந்து வரக்கூடிய அளவிற்கான ஆற்றல் இருக்கிறது. இன்னைக்கு விதைக்கிறாங்க மாப்பிள்ளை சம்பா, 7 அடி ஒசரத்துக்கு வளர்ந்து நிக்குது. எவ்வளவு தண்ணி வந்தாலும் மூழ்கடிக்கவே முடியாத பயிர் மாப்பிள்ளை சம்பா. அம்மானை யானை வந்துதான் அந்த நெல்லை போர்க்களத்துல வச்சு அடிக்க முடியும். அப்படி விளையுமா அம்மானை? ஒரு கதிரை நான் உருவனேன் அப்படின்னா ஒரு களை நெல் வரும்னு சொல்லுவாங்க. அம்மானைன்னு ஒரு நெல் ரகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்ல, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ரகம் அம்மானை. குருத்து நெல்மணின்னு ஒண்ணு இருந்தது. குருத்து நெல்மணின்னு எந்த பஞ்சம் வந்தாலும் சரி அந்த நெல் இருந்தா போதும் என்று வச்சிருந்தாங்க. அதுதான் கோபுர கலசத்தில் ஏத்தி வைத்தான் தமிழன் விதை நெற்களை. என்ன வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் தரையில இருந்ததெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். விதை நெற்களையாவது நாம் சேமித்து நவதானியங்களை சேமித்து கோபுர கலசத்தில் வைப்போம், மேலே இருக்கிற உணவுப் பொருள் சீக்கிரம் கெட்டுவிடாது என்று அன்றைக்கே தமிழன் எவ்வளவு தொழில்நுட்பம் வாய்ந்தவனாக இருந்திருக்கிறான். ஆனா நாம் என்ன செஞ்சிட்டோம்? ஓட்டுக்கு 500 ரூபாயில வாழ்க்கையை முடிச்சிட்டோம். இது வேறயா? ரொம்ப வருத்தப்படுறீங்களோ? முடிச்சிட்டோம். நீங்கள் நேர்மையானவர்கள்மா. களத்துல நான் வந்து நிக்கிறேன். நான் சொல்றேன், ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன். நான் சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன். நீங்க கேமரா எடுத்துங்க, பேப்பர் எடுத்து கொடுங்க, எனக்கு கையெழுத்து போட்டு தரேன். நான் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன். நாங்கள் இலவசம் தர்றோம், இலவசம் தர்றோம். என்ன தர்றோம்? கல்வி தர்றோம். அடிப்படையில இருந்து ஆராய்ச்சி படிப்பு இருக்கு பாத்தீங்களா? கல்லூரி படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, டாக்டரேட் படிக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் இலவசம். நீங்க என்ன கல்வி? சாதாரண கல்வி இல்ல, தரமான சரியான சமமான கல்வி. சமமான கல்வினா என்ன தெரியுமாமா? எம்எல்ஏ பிள்ளையும் அந்த பள்ளிக்கூடத்துல தான் படிக்கும், கலெக்டர் பிள்ளையும் அந்த பள்ளிக்கூடத்துல தான் படிக்கும், நம்ம பிள்ளையும் அந்த பள்ளிக்கூடத்துல தான் படிக்கும். அதுதான் சமமான கல்வி. அந்த சமமான கல்வி, சரியான கல்வியை இலவசமா தர்றோம். மருத்துவம், எம்எல்ஏக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த ஆஸ்பத்திரி தான், எம்பிக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த ஆஸ்பத்திரி தான், அதே அரசாங்க மருத்துவமனை தான். காசு இருக்கிறவங்க அப்பல்லோ காவிரி மருத்துவமனை, காசு இல்லாதவங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா? உங்களுக்கு வாக்கு செலுத்திய நான் அரசாங்க மருத்துவமனையில வைத்தியம் பார்த்துக்கணும். சரி, ஓகே. என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்க மட்டும் அப்பல்லோவா? என்னது என்னது? சரி, நீங்க விடுங்க. உங்கள் பிள்ளைகள் இந்த வீட்டுல வாழணுமா? நாங்கள் கேட்பது எந்த கட்சியினுடைய அவர்கள் சொத்தினுடைய காசை கொண்டு வந்து எனக்கு செலவிடுங்கள்னு நாங்க கேட்கவே இல்லை. 100 ரூபாய் ஒரு பொருள் வாங்குறோம், 18 ரூபாய் வரி கட்டுறோம். இன்னைக்கு பெட்ரோல் விலை எவ்வளவு தெரியுங்களா? இன்னைக்கு 93 ரூபாய் 75 காசு இன்னைக்கு பெட்ரோல் விலை. மத்திய அரசு, ஆளும் பிஜேபி அரசு, அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்கிறார், எல்லாரும் மத்திய அரசு மேலே பெட்ரோல் விலையை தூக்கி பழிய போடுறீங்களே, மாநில அரசும் சேர்ந்துதான் இதை செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். வெளிநாட்டுக்கு 32 ரூபாய்க்கு கொடுக்கிற பெட்ரோல் எனக்கு 83 ரூபாய்க்கு வருது, 93 ரூபாய்க்கு வருது. முன்னாடி வெளிநாடுகளுக்கு வெறும் 32 ரூபாய்க்கு இந்த அரசு ஏற்றுமதி செய்கிறது. சொந்த நாட்டு மக்களுக்கு 93 ரூபாய்க்கு விக்குது பெட்ரோல். ஒரு கிலோ வெங்காயம் 200 ரூபா, ஒரு கிலோ வெங்காயம் ஓட்டுக்கு 500 ரூபா. 5 வருஷத்துக்கு பிரிங்க, 500 ரூபாய் பிரிங்க, 5 வருஷத்துக்கு 20 காசு வரும்.
300 ரூபான்னு பாத்தீங்கன்னா 10 காசு வரும். அந்த 10 காசு என்ன காசு? இப்போ செல்லாத காசு. நாம் செல்லாத காசு வாக்கு செலுத்தி இருக்கிறோம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒரு எம்எல்ஏவோட நிதி 5 வருஷத்துக்கு சேர்த்து 15 கோடி தான். கொஞ்சம் இப்படி வாங்க, 5 வருஷத்துக்கு சேர்த்து 15 கோடி தான் எம்எல்ஏ நிதி. ஆனா 50 கோடி ரூபாய் சீட்டுக்கும் 100 கோடி ரூபாய் ஓட்டுக்கும் செலவு பண்ண இவர்களால் எப்படி முடிகிறது? எப்படி முடியும்? அப்ப என்ன அர்த்தம்? 150 கோடி எடுக்கணும் 5 வருஷத்துக்கு வட்டி முதல், அது 5000 கோடியாக வருகிறது. இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏவே 5 வருடத்துல 1500 கோடி அடிச்சிருக்கிறார். நான் சொல்ல, ஒரு பத்திரிகை செய்தி சொல்லு, மறுப்பு கிடையாது, மறுப்பு தெரிவிக்கவே இல்லை அவரு. நாங்க ஒன்றை மட்டும் தான் சொல்ல வந்திருக்கோம், நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாம போங்க. காலம் பூரா எங்க அண்ணனும் சரி நாங்களும் சரி இந்த மக்களுக்காக நாங்கள் கத்திக்கொண்டே தான் இருப்போம். எதுக்கு எடுத்தாலும் ஏழை விவசாயி, இந்த விவசாயி ஏழையாக்குனது யாரு? கார் வச்சிருக்கவன் கடனாளியா இல்ல, கார் விற்கிறவங்க, தண்ணி விற்கிறவங்க கடனாளியா இல்ல. ஆனா சோறு கொடுக்கிற விவசாயி மட்டும் எப்படி கடனாளி ஆனாங்க? எப்படி ஆனாங்க? யார் மூலமானாங்க? அரசால் கொடுக்க முடியாத கடனை தனியார் குழுக்கள் வந்து கொடுக்குது. இப்ப அரசாங்கம் பெருசா, தனியார் கம்பெனிங்க பெருசா? ஒரு நாடு எதனால் வருமானத்தை ஈட்டணும்? வளங்களை உருவாக்கி உற்பத்தியை பெருக்கி அதில் வர வருமானத்தை கொண்டு நாடு செயல்படணும். அதானே ஒரு நல்ல நாடா இருக்க முடியும். சாராயம் வித்த காசுல தான் நாடே நடந்து கொண்டிருக்கிறது. இதுல அவர் ஒரு பக்கம் வெற்றி நடை போடுதான் தமிழகம், இன்னொருத்தர் நான் ரெடி நீங்க ரெடியான்னு கேக்குறாரு. என்ன புரியுது உங்களுக்கு? கொள்ளையடிக்க நான் ரெடி, பறி கொடுக்க நீங்க ரெடியா அப்படின்னு அவர் ஒருத்தர். நான் வந்தா 100 நாள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு விடுறாரு. 100 நாள் உங்க எல்லாரையும் முடிச்சு விட்டுருவார். 100 நாள்ல டாஸ்மார்க் நிறுத்திடுவாரா? 100 நாள்ல டாஸ்மாக்கு முக்கால்வாசி சரக்கு அவர் கம்பெனில தான் போகுது. மற்றவர்களை விடுங்க, அவங்க கட்சிக்காரவங்க பிள்ளைங்க படிச்சிருக்கும், போய் நீங்க உங்க ஆளுங்க தேர்ந்தெடுத்து வந்துடுறாங்களா, அவங்ககிட்ட போய் என் பிள்ளை படிச்சிருக்கு, இந்த கட்சிக்காக நான் கடுமையாக உழைத்தவங்க, தெரு தெருவா கொண்டு போய் சின்னத்தை சேர்த்தேன், தேர்தல் சமயத்துல நான் தான் பூத்தி ஏஜெண்டா உட்கார்ந்து இருந்தேன், என் பிள்ளைக்கு படிச்சிருக்கிறா, ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்டு பாருங்க. எல்லாருக்கும் 7 லட்சம் வாங்குறேன், கட்சிக்காரன் வேற சொல்லிட்டு 1 ரூபா குறைச்சிக்க 6 ரூபா கொடும்பாங்க. சொல்றாங்களா இல்லையா? நீங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. செவத்துல படமா வரைஞ்சு வைக்கிறீங்க, கட்டுற வேட்டியில கட்டுறீங்க, அடிக்கிற பத்திரிகையில சின்னத்தை போட்டு அடிக்கிறீங்க, பெத்த பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கும் போது கூட தலைவர்கள் பேரை சேர்த்து வைக்கிறீங்க. பரம்பரை பரம்பரையா திமுக, நான் பரம்பரை பரம்பரையா அதிமுக என்று மார்தட்டி சொல்லிக்கிறீங்க. ஆனா அவங்க பரம்பரையில உங்களை சேர்த்துப்பாங்களா? சேர்த்துப்பாங்களா?
371 இடத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு நான் தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டேன் என்று சொன்னார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். 371 ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க. அவர் சொத்தை எனக்கு தெரியாம எழுதி வச்சிருவாரா? தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய சொத்தை எழுதி வைக்கிறேன். இந்தியாவிலே 5வது பெரிய பணக்காரராக இருக்கிறார்கள். இந்தியாவிலே ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருடைய வரலாற்றை திரும்பி பாருங்க. இதெல்லாம் நம்மளுடைய காசு, நம்மளுடைய வரிப்பணம், இதெல்லாம் ஒழுங்கா நடக்கணும், மக்கள் பணம் மக்களுக்கே வந்து சேரணும், ஒரு நேர்மையான அரசியல் நடக்கணும், லஞ்சம் ஊழலற்ற நிர்வாகம் நடக்கணும், என்னுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான நிலத்தையும் வளத்தையும் நேர்மையாக விட்டு செல்லணும், எனக்கு சரியான குடியிருப்பு கிடைக்கணும், சாலை வசதி கிடைக்கணும், படித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா 2 கரும்பு கொண்ட விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. 2 கரும்பு கொண்ட விவசாய சின்னம். ஒரு மாற்று அரசியலை நோக்கி, ஒரு நேர்மையான அரசியலை நோக்கி படித்த பிள்ளைங்க வந்து நிக்கிறோம். இந்த பக்கத்துல ஒரு தம்பி இருக்கிறார், எங்க அவரை காணும், இந்த இருக்கார் பாருங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்கார். ஒரு தனியார் கம்பெனில ஐடி, ஒரு தனியார் கம்பெனில நல்ல ஒரு வேலையில இருக்கிறார். இன்னைக்கு வீதியில் வந்து நாங்கெல்லாம் கத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்? நம்மளோட அடுத்த தலைமுறையாவது தெருவில் வந்து நின்று கத்தாம எங்களுக்கு அது வரலீங்க இது வரலீங்கன்னு கையை நீட்டி யார்கிட்டையும் உதவி செய்யுங்கள் என்று கை நீட்டி கேட்காம ஒரு நல்ல வாழ்வியலை இங்க கிட்டத்தட்ட 365 நாளும் உள்ளூர்லேயே வேலை, அங்காடி பொருட்கள் வீடு தேடி வரும், உங்களை தேடி வரும். நல்ல அரிசி, இந்த கூப்பன்ல போடுற சமைக்க முடியாத அரிசி எல்லாம் இல்லை, நல்ல அரிசி, வெள்ளை சர்க்கரைக்கு மாறாக நாட்டு சர்க்கரை, பாமாயிலுக்கு மாறாக செக்கு கடலை எண்ணெய், அங்கன்வாடியில் பயில்கின்ற குழந்தைகளுக்கு சத்தான உணவுப் பொருளான வாரத்திற்கு ஒரு நாள் நாட்டு பசுமாட்டினுடைய பால், நாட்டுக்கோழி முட்டை, ஒருவேளை நெய் கலந்த உணவு, இவற்றையெல்லாம் சரியான முறையில் கொடுக்க சாலைகள் ஒழுங்காக அமைத்திட. சாலைகள்லாம் நாங்க வந்து போட மாட்டோம். எங்கள்கிட்ட ஒரு கான்ட்ராக்டரு, அதுல ஒரு ஏஜென்ட், அவங்க 10% இவங்க 10%, இதுக்கு வேலையே கிடையாது. சாலை வருதா வருவோம், இங்க கூட்டம் போடுவோம். இளைஞர்கள் யார் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, யார் இந்த சாலை போடுவதில் வேலை பார்க்க விரும்புறீங்க, இவ்வளவு நிதி வந்திருக்கு, என்னென்ன பொருட்கள் தேவை, அந்த இன்ஜினியர் சொல்லுவார், இங்க இறக்கப்படும் உங்கள் கிராமத்துக்கான சாலையை உங்கள் மக்களே போடுவாங்க. ஒரு வீடு கட்டும் திட்டமா இங்க யார் கொத்தனார் இருக்கீங்க, அந்த அம்மா கையில காசு கொடுக்கப்படும். அம்மா உங்க வீடு, இது கூட ஏதாவது பொருள் தேவைன்னா வாங்கி போட்டு நல்லபடியா வீடு கட்டுங்க. உங்கள் வீட்டை உங்களை விட சரியான இன்னொருத்தரால் கட்டிட முடியுமா? கழிவறை வசதியா அதே போன்று செய்யப்படும். எல்லா நலத்திட்டங்களும் இங்க நடத்தப்படும். பெண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து ஒரு மாசத்திற்கு 26 நாளும் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளத்திற்கு இந்த உள்ளூரிலேயே வேலை கொடுக்கப்படும். பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி இலவசம், தூய குடிநீர் இலவசம், மருத்துவம் இலவசம், முதியோர் ஓய்வூதிய தொகை ஒரு நாளைக்கு 100 ரூபாய் வீதம் கணக்கிட்டு 30 நாளுக்கு 3000 ரூபாய் வழங்கப்படும். 15 நாட்களுக்கு ஒரு முறை நடமாடும் மருத்துவ வாகனம் உங்கள் பகுதிக்கே வரும். உங்களுக்கான உடல் பரிசோதனை செய்து இயற்கை முறையிலான மருத்துவத்தை நாம் திருப்புவோம்.
அதை தான் மக்களுக்கு கொடுக்க செய்வோம். நேர்மையான அரசியலை நாம் முன்னெடுத்தோம் என்றால் இந்த நாடு பொன்னாடாக மின்னும். அதற்கான பெரும் வாய்ப்பு உங்க கையில தான் இருக்கு. நான் இவ்வளவு தூரம் கத்திட்டு போன பிறகு ஒரு பொண்ணு வந்து கத்திச்சு, அதனால அண்ணா வந்து நைட்ல வந்து ஒரு 500 ரூபாய் காசு கொடுத்துட்டு சின்னத்தை சொல்லிட்டு போயிருக்கு, அங்கதான் போடுவோன் போட்டீங்க என்றால் எனக்கு செய்யும் துரோகம் அல்ல, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்யும் துரோகம். இன்னைக்கு விவசாயிகளுக்காக, நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காக ஒருவரும் கிடையாது எங்களை விட்டா. மலைகள் உடைத்து மணலாக்கப்பட்டு விடுச்சு, எம் சாண்ட் வருது பாருங்க. விவசாய நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, நீர்நிலைகள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய குடும்பத்திற்கான விரிவாக்க நிலமாக இருந்த புறம்போக்கு நிலங்களே இன்றைக்கு இல்லை. இவற்றிலிருந்து மாறுபட்டு நேர்மையான பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் சரியான அரசியலை நோக்கி உங்களை வந்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்க, ரெண்டு கரும்பு கொண்ட விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. வளமான ஒரு இந்த மண்ணை வளமான மண்ணாக நாங்கள் மாற்றி தர தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். வெல்ல போரான் விவசாயி.